அன்பு மிகுந்த செந்தமிழ் 2.0 நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் நம்ம என்ன பார்க்கலான்னா, தலைமுடி பிரச்சனை பற்றி பார்க்கலாம். தலைமுடி பிரச்சனைனா முதலிடம் என்ன? முடி உதிர்தல், செம்மட்டை, இளநரை, முடி கொட்டுது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வுகளை பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு அதுக்கான ரெமடிஸை பார்க்கலாம். ஒரு கப் தேங்காய் பால் எடுத்து அதில் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேல்ஃபில் அந்த மயிர்கால்களில் நல்லா படுற மாதிரி தேய்ச்சி விட்டு கொஞ்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து லைட்டான மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை மை மாதிரி அரைச்சி அதை நம்ம ஸ்கேல்ஃபில் அப்ளை பண்ணி தேய்ச்சி அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கழித்து நல்லா அலசிக்கலாம் மைல்டு ஷாம்பு போட்டு. 50 கிராம் அளவு வெந்தயத்தை எடுத்து நம்ம நைட்டு ஊற வச்சுட்டு அதை அரைச்சி அது கூட விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்கிற விளக்கெண்ணெயை ஒரு நாலு கரண்டி 4 ஸ்பூனு கலந்து தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு முடியை அலசலாம். குன்றி மணி, இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு 25 கிராம் குன்றி மணியோட ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை பொடி செஞ்சு கலந்து அதை தேங்காய் எண்ணெயோடு கலந்து ஒரு வாரம் ஊற வச்சுட்டு அந்த எண்ணெயை தினமும் மேல் பூச்சா நம்ம பூசலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தலைமுடி பிரச்சனைக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் தர்றது கருவேப்பிலை. கருவேப்பிலையை நல்லா பால் விட்டு அரைச்சி அதில் நம்ம தலைக்கு பேக் போட்டு ஒரு மணி நேரம் கழித்து தலையை வெறும் நீரில் கழுவலாம். வெறும் நீரில் கழுவுனாவே போதும். இதனால் முடி உதிர்றது தடுக்கப்பட்டு நல்லா செழித்து வளரும். முன்னே சொன்ன மாதிரி வெங்காயத்தை மட்டும் அரைச்சி தலையில் போடலாம். இல்லை அந்த வெங்காயத்தை அரைச்சி அந்த சாரோட முட்டையோட வெள்ளை கருவை கலந்து நம்ம நல்லா மயிர்காலில் அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். வெறும் தலைக்கு குளித்தோம்னா அது அந்த முட்டையோட ஒயிட்டு யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் ஸ்மெல் வரும். தயிரை தலைக்கு போட்டு ஊற வச்சியும் குளிக்கலாம். அது சீகக்காய் தூள் தயிரையும் மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின மாதிரி சீகக்காவை பயன்படுத்தினா இந்த பிரச்சனைலாம் குறையும். சீகக்காவை வந்து சாதம் வடித்த கஞ்சியில் கலந்து உபயோகப்படுத்தும் போது முடி உதிர்தல் நிற்கும். அப்படி சீவக்காயை வாங்கி பொடி பண்ணுறதை விட இப்போ எங்கள் வீட்டு பெரியவங்களாம் சொல்லுவாங்க, அப்படி சீவக்காய் காயாகவே வாங்கிட்டு வந்து குளிக்கிற போது நாளைக்கு குளிக்கிறோன்னா நைட்டு சீகக்காயும் வெந்தயத்தையும் கலந்து ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த ஊற வச்சதோட ஒரு 4 செம்பருத்தி பூவு, ஒத்தடுக்கு செம்பருத்தி பூவு, ஒரு 2 செம்பருத்தி இலை, ஒரு 2 மருதாணி இலை, பொடுகு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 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 இணுக்கில் ஒரு பாதி அளவுக்கு வேப்ப இலை, இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இலை, இதையெல்லாம் நான் கலந்து நல்லா முன்ன வந்து பாட்டியெல்லாம் இருக்கும்போது உரல்ல ஆட்டி கொடுப்பாங்க. நம்ம மிக்ஸி ஜார்லேயே போட்டு நல்லா நைஸாக அதை பேஸ்ட் அளவுக்கு பண்ணிவிட்டு அது கூட நம்ம எந்த கன்சிஸ்டன்சி நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு சாதம் வடித்த அரிசி கஞ்சியை கலந்து நம்ம நல்லா நம்ம தலையில் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் இல்லை 3/4 மணி நேரமே விட்டுறலாம். விட்டுட்டோமா நல்லா அந்த அந்த பொடுகு இருக்கிற இடம், இல்லை தலையில் ஏதாவது காயம் இருக்கிற இடம் எல்லாமே கிளியராக சுத்தமாக ஆகிடும். இதை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு தலைமுடி உதிர்தல் பிரச்சனை குறையும். நன்றி.
அன்பு நேயர்களே, இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் செந்தமிழ் 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவானாலும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.